அப்பா, இதுல லைட்டா ஒரு சின்ன ஆணி ஒண்ணு அடிச்சு கொடுப்பா.
கொடுங்க.
அட டேய், பரவாயில்லையடா. என்னதான் ரோட்ல உட்கார்ந்து கஷ்டப்பட்டாலும் செருப்புக்கு பாலிஷ் போடுற மாதிரி பொண்டாட்டிய பாலிஷா வச்சிருக்கேடா.
என்னடா சொன்ன? கட்டவனே, செருப்பு தைக்க வந்தவள அவன் பொண்டாட்டி நான் சொல்றேன். என் புருஷனை கொன்ன மாதிரி உன்னை கொல்ல வேண்டி வரும்.
எது?
விட்டானா போயா.
அம்மா ஆத்தி, நம்ம கணிப்பு தப்பா போச்சு. செருப்பு கூட
ஊரு கெட்டவன், நீ என்னத்தைய பாத்துட்டு இருக்க? குடியா, ஒரே முட்டா பல்ல இழிச்சுக்கிட்டு. உன்னை எங்கேயாவது பார்த்தேன் கட் பண்ணிருவேன்.
கட்டிங்கா? டேய் எருமை, பொண்டாட்டி பல்ல அடிக்கிற இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
ஒரு சின்ன ஆசைதான்.
உடம்பு மடையா, உன்னால நாலு நாள் சாப்பிட்டு
நல்லா தான் சொன்னீங்க, அந்த அம்மா கோவப்படுறாங்க.
ச்சே, செத்த நேரத்துல பொம்பளை கையால செருப்படி வாங்க தெரிஞ்சமே.
லாக் ஆகி போச்சே, இது எப்படி ஓபன் பண்றது?
தம்பி என்னடா, ஏன்டா பயப்படுற?
நீயா?
ஏன் எங்க போற?
அது ஒண்ணு இல்லண்ணே, உறக்காம இருக்கிற எங்க அக்கா ஆசை ஒரு செல்போன் ஒண்ணு கேட்டுச்சு. 5000 ரூபாய் கொடுத்து வாங்கினா லாக் ஆகி போச்சு. அது எப்படி ஓபன் பண்றதுன்னு தெரியல.
ஓபன் பண்றது ஒரு பெரிய விஷயமாடா. கொண்ட அண்ணன் ஓபன் பண்றேன். பயப்படாதா, அண்ணனுக்கு எல்லா ரூட்டும் தெரியும்டா. இப்பவே ஷாக் ஆகுறா. கேப் எங்க இருக்கு?
என்ன பாக்குற?
இல்ல சைடுல எதுவும் கேப் இருக்கான்னு பாக்குறேன். இது போதும்டா.
அண்ணா, இது சார்ஜர் போறதுண்ணே.
எப்படி இருந்தாலும் கேப் இருந்தா போதும், அதை வச்சு நம்ம ஓபன் பண்ணிடலாம். இப்ப பாரு. எப்பு கொஞ்சம் எந்திரி. மூளைகளுக்கு வேலைகளை கொடுக்கணும். அப்பாடா, இதெல்லாம் சாதாரண விஷயம்டா. இந்த செருப்பு வச்சிரு.
சரி.
இந்த இது எங்க? இத செங்குத்தா நிக்க வச்சு
வச்சு என்ன பண்ண போற?
இர்ரா, ஏன்டா பதற? அவ்வளவுதான்டா. இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்படி ஓபன் பண்ணியாச்சு போ. நிறைய வேலை கிடக்கு எனக்கு. உக்கால கேட்டா சொல்லு.
வணக்கண்ணே.
மாமா, என்ன இந்த பக்கம்?
அட தொழில் எப்படி நடக்குன்னு பாட்டு போலான்னு வந்தேன் மாப்பிள.
அதான் தொழிலே பாக்குறது இல்லையா, அப்புறம் என்னத்த பாத்துட்டு போலான்னு வந்த?
பாத்துக்கிட்டே பாக்கலான்னு வந்தேன்டா.
அண்ணா என்ன சொல்றாரு?
மாமா யூனிஃபார்மையும் டோக்கனையும் உள்வாடகை கொடுத்துட்டு இருக்காரு, அதான் அப்படி சொல்றேன்.
மாப்பிள மாப்பிள, ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா, உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம் தானே.
நீ போய் வேலையை பாரு, போ, போ.
அப்புறம் என்ன? சரி விடு.
மாப்பிள, மாமாவுக்கு ஒரு 100 ரூபாய் கை மாத்து குடுறா.
என்ன இது என்ன கணக்கு?
இது மாமா கணக்கு மாப்பிள. Thank you மாப்பிள.
ம்.
நல்ல புள்ள.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல வருமானம். அச்சோ, எல்லா காசையும் புடுங்கிருவானே.
Turning right. மூடுறப்ப சொட்டையும் சேர்த்து மூடணும், முகத்தை மட்டும் மூடக்கூடாது. எர்ரா காசை.
காசு வேணா வாயால கேளுண்ணே, அடிச்சா கேக்குறது.
எனக்கு உள்வாடைக்கிட்ட எங்களை அடிச்சானே கேட்கிறேன். எர்ரா காசை நானே எடுத்துக்கிறேன். போ. டேய், யூனிஃபார்மையும் டோக்கனையும் நீ உள்வாடைக்கு விட்டுறாத. அப்படியே கோழி மச்சல கொத்தா அப்படிங்கிற மாதிரி பிடிங்கி சைட்லையும் சொட்டை ஆக்கி விட்டுற. போடா.
காசையும் புடிங்கிட்டா முடிய முடியிட்டா.
மூடுறாரு டொக்கு. அட 100 200 300 400 500 600 700 800 900 1000. டேய் மீச, சூப்பரா ஒரு டீ ஒண்ணு போடு.
என்ன பழைய பாக்கி அப்படியே இருக்கு, இதுல டீ வேற.
தருவோம்டா.
அண்ணே டீ தானே, இந்த போட்டு தரேன்.
வணக்கம் தலைவா. கும்பிடுங்க தலைவா.
போடு போடு, வேமா போடு.
கொசு. ஏய் ஏய் ஏய், எங்க எங்க வந்து உட்கார்ற? எங்க வந்து உட்கார்ற? எங்கடி வந்து உட்கார்ற? பண்டிகை பிறந்த பயவுள்ள இடம் பொருள் ஏவல் தெரியாம வந்து உட்கார்ற. அறிவில்ல, முகரைகளை பாரு. சொல்ல சொல்ல மாறி மாறி உட்கார்ற, மாறி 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 உட்கார்றது. மதிகெட்ட மூதேவி. அட கோணப்பலுக்கு பிறந்த கூதர கழுத, இவளை சொல்லி எங்கேயே உலாவற, இங்கேயே உலாவற, இங்கேயே சாக போற நீ.
ஏய், நான் உட்கார்ந்தா என்ன, ஒலாத்தனா உனக்கு என்ன? கொய்யால எவ்வளவு திமிரு உனக்கு? அம்மால வென்று ஏய், யார இடம் பார்த்து உட்கார சொன்ன? போடா.
ஐயோ, ஏர் லாக் ஆயிருச்சே.
ஏய், இனிமேல் இந்த ஏரியால உன்னை பார்த்த கொன்றுவ கொன்னு. போடா.
தப்பா புரிஞ்சுக்கிட்டு பதஷ்டப்பட்டானே. கொசு கடிச்சாதான் பிரச்சனை, அடிச்சாலுமாடா பிரச்சனை. என்ன கலவரம்.
ஒரு டீ ஒன்று போடுப்பா.
போட்டுருவோம்.
அம்பி, ஆத்துல எல்லாம் சவிக்கமா இருக்காளா?
ஆத்துல வெள்ளம் வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க, சவிக்குமான கேக்குற பையா.
நான் எந்த ஆத்த கேட்டேன், எந்த ஆத்த சொல்றான்? அபிஷ்டு அபிஷ்டு.
யோ, ஒரு டீ ஒண்ணு போடியா.
போட்டுருவோம்.
நல்லா தூளை மாத்தி போடு.
தூளு தானே, இப்ப மாத்திருவோம்.
போடு போடு போடு, வேகமா போடு. சபா,
அந்த தூளை கொடு.
என்ன பண்ற?
தூளை மாத்த சொன்னில,
அதுக்கு மூக்கு பொடிய போடுற?
உன் முகர கட்டிக்கு இதைத்தான் போட முடியும்.
ஏன்டா அப்படி?
இது வரைக்கும் குடிச்ச டீக்கு காசு கொடுத்துருக்கியா? போட்டேன்னா தூளை மாத்து, பாலை மாத்து.
டேய், என்கிட்டே வாடா.
என்ன உன் டப்பி?
ரைட்ரா, டேய் ரைட்ரா. இன்னைக்கு நீ எப்படி வியாபாரம் பண்றேன்னு பாக்குறேன். டேய், இங்கே உட்காந்துருக்க. போ போ, வேற கடைக்கு போ. டேய், நான் சொல்ல போடா போடா போடா.
கிளாஸ் வச்சுட்டு போறேன்.
பாக்குறேன்டா இன்னைக்கு எப்படி வியாபாரம் பண்றேன்னு. மூக்கு பொடியா போடுற? பாக்குறேன் பாக்குறேன். டேய், உன் பாலை நான் தயிர் ஆக்கல.
அண்ணே ஒரு நிமிஷம் வாங்கண்ணே.
எதுக்குப்பா?
அட வாங்க சொல்றேன்.
எதுக்கு?
அட கூப்பிடாருல, போப்பா.
டேய் மீச, நீ எதுக்கு போச்சுறேன்னு எனக்கு தெரியும்டா. வந்து வச்சுக்கிறேன்டி, வர்றேன்.
வாண்ணே,
அப்பாடா.
வாங்கண்ணே வாங்க.
டேய் டேய் டேய், என்னடா கல்ல கையில வச்சுக்கிட்டு இவனை சட்டையை பிடிச்சிட்டு நிக்கிறான்?
இருங்கண்ணே சொல்றேன். கை நீட்டுங்க.
என்னடா என்ன பண்ண போற?
இருங்கண்ணே.
என்ன பண்ண போறான்? என்ன துப்பி துப்பி ஊதுறா?
அண்ணே கொஞ்சம் அங்கிட்டு திரும்புங்களேன்.
அங்கிட்டா?
ஆமா திரும்புங்கண்ணே. கொண்டாண்ணே. என்னடா ரத்தம் வருது?
என்ன ரத்தம் வருதா? நீ முடி, நான் பாக்குறேன்.
ஏன்டா அப்படி பண்றீங்க? சொல்லிட்டு பண்ணுங்கடா.
நல்லா குடி. அப்படி
இந்த கையில ரத்தம் தான் வருது. ரத்தம் தான் வருதா?
நிப்பாட்டுங்கடா நிப்பாட்டுங்கடா. என்னடா ஏங்க ரத்தமாக்கிட்டு அவனை போட்டு அடிக்கிறீங்க?
உங்களை என்னன்னு சொன்னா தெரியுமா?
என்னடா சொன்னா?
ஏய் சொல்றேன் வாயால.
அண்ணே, நீங்க ரொம்ப நல்லவர்னு சொல்றதுக்கு பதிலா அண்ணன் ரொம்ப தங்கமானவர்னு ஒரு வார்த்தை சொல்லி.
அது மட்டுமா சொன்ன? உங்களை சொக்க தங்கன்னு வேற சொல்றானே.
நல்லா தானடா சொல்லிருக்கான்.
நல்லா தான் சொல்லிருக்கான். தங்கம் உரசும் போது தக தகன்னு மின்னணும் இல்ல, கேவலம் ரத்தம்ல வருது.
டேய், ஊருக்குள்ள ஒரு பேச்சுக்கு பேசுறதுலாம் பிரச்சனை ஆக்கி செக் பண்றது நல்லது இல்லடா. அவன் ஏதோ என் மேல இருக்க ஆசாபாசத்துல அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிருக்கான். அதுக்காண்டி இப்படியாடா ரொம்ப ஓவரா போறீங்கடா.
அண்ணே, என்கிட்ட சொன்னதாவது பரவாயில்ல, ஊர்ல ஒருத்தன் போய் என்ன சொல்லிருக்கான் தெரியுமா?
என்ன சொன்னா?
அண்ணன் ஒரு பிரச்சனைனா உயிரையோ கொடுப்பான்னு சொல்லிருக்கான்.
உயிரை கொடுப்பேன்னு சொன்னானா?
ஆமா, இப்ப அவன் உங்களை தேடிட்டு இருக்கான். அண்ணே, அத வரான் பாருங்க. எனக்கு ஒரு பிரச்சனை உயிரை கொடுங்க அண்ணா. அண்ணா,
என்னடா கத்தியோட ஓடியாடுறா?
ஆமா, நீங்க தான் ஒரு பிரச்சனைனா உயிரை கொடுப்பீங்கன்னு சொல்றாங்கல்ல, அதான் உங்க உயிரை எடுக்க கத்தி வந்துட்டு இருக்கான்.
ஐயோ, எப்படி எல்லாம் செக்கப் பண்றாங்க. என்ன ஏன்டா பாராட்டி பேசுறீங்க சண்டாளிகளா? ஐயோ அப்பா.
சார் சார் லக்கேஜ் சார், ஏதாவது லக்கேஜ் எடுக்கணுமா? ஓ, பொம்பளையா? ஆம்பளை மாதிரியே இருக்கு.
என்னையா நீ பொம்பளைக்கும் ஆம்பளைக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்க?
தெரிஞ்சா நான் ஏன் மேடம் கேட்கிறேன்?
சரி, இந்த ஃபிஷ் டேங்கையும் பேக்கையும் எடுத்துக்கணும். எவ்வளவு கேக்குற?
சாரி மேடம், லேடிஸ் லக்கேஜ்லாம் நான் தூக்குறதில்ல, என் பாலிசி.
ஏன்?
ஆமா, உங்ககிட்ட 10 ரூபா பேரம் பேசுறதுக்குள்ள 3 ட்ரெயின் கிராஸ் ஆயிரும், எனக்கு பெரிய லாஸ் ஆயிரும். அதான் நம்ம பாலிசி.
ஹலோ, பேரம் பேசாம நீ கேக்குற கூலியை கொடுக்கறது தான் என் policy.
Super policy, LIC policy விட நல்லா இருக்குதே. எங்க போகணும்?
டாக்ஸி ஸ்டாண்டுக்கு.
Okay okay okay, பார்த்து பார்த்து
பாத்து பாத்து.
வாழை மீனா?
பொம்பளை லக்கேஜ தூக்க மாட்டியா? இரு இரு, உன் பாலிசிய மாத்தி காட்டுறேன்.
உள்ள அப்படியே.
யோ, என் மீன் எங்கயா? என் மீனை காணோம்.
எது மீனை காணுமா? கொஞ்சம் நல்லா பாருமா.
நல்லா பார்த்துதான் கேக்குறேன். ஆமா, இது என்ன ஆத்து மீன் குளத்து மீன் நினைச்சியா? நான் சிங்கப்பூர்ல இருந்து வாங்கிட்டு வந்த வாஸ்து மீனியா?
என்னது வாஸ்து மீனா?
ஆமா.
அச்சுச்சோ, வாஸ்து மீன் காணும்னா குடும்பத்துக்கு ஆகாதே.
யாரு உன் குடும்பத்துக்கா?
ஐயோ,
டேய், பிதாமா நினைச்சா பீலாமானா இருக்கிற மீனுக்கு உனக்கு என்னடா சம்பந்தம்?
வாஸ்து சாஸ்திரம் பாக்குறவன்
பக்கத்து வீட்டு மாமியை கூட தான் பாக்குறவன். போய் பஞ்சாங்கத்தை பாரு, பஞ்சாயத்தை இழுத்து விடாத.
மேடம், போலீஸ்க்கு போன் பண்ணுங்க மேடம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
நம்பர் என்ன?
100 மேடம்.
ஏய்யா,
அம்பி, போலீஸுக்கு போனியாக்கும் உன் லைசன்ஸ் போயிடும், வாழ்க்கை போயிடும். வாஸ்து மீன் எடுத்திருந்தா கொடுத்துடுறான் அம்பி.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல உன் உயிர் போயிரும்.
கொடுத்துடுறா.
அப்படியே போயிடறாம்பி.
அப்படியா? இரு.
ஹலோ, கமிஷனர் ஆபீஸா?
யாரு? கார்பரேஷன் கமிஷனரா?
Police commissioner.
இது போலீஸ் கமிஷனரா? என்ன ஐயர?
அப்போ காசு கொடுத்து செட்டில் பண்றியா இல்ல கம்பி என்றியா?
என்னங்க கூலி தூக்குறவன இப்படி குனிய வச்சு வேடிக்கை பாக்குறீங்க?
அப்படின்னா காசு கொடுத்துரு.
காசை கொடுத்துட்றாம்பி, பின்னாடி ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் வருமோன்னா.
ஆமாமா, குடு குடு குடு. என்ன இது பத்தாது?
இங்க
எடு.
போங்க ஐயர்வாள், வந்த வேலையை முடிச்சிட்டேன். ஓகே.
ஏய் லொடுக்கு, என் மீன் என்கிட்ட தான் இருக்கு. முதல்ல உன் பாலிசி மாத்திக்கோ. பாய்.
ஆஹா, ஜீன்ஸ் போட்ட திருடியா நீ? ஓ மீனை நீனே திருடிட்டு என் மேல திருட்டு பட்டம் கட்டிட்டு என் காசையை புடிங்கிட்டு போற. <laughs> வருவேடி, நீ இங்கதான் வந்தாவணும். அன்னைக்கு வைக்கிற உனக்கு ஆப்பு வட்டியும் முதலுமா திருப்புறேன்.
என்ன ஆறுமுகம், ஒருவேளை அந்த பொண்ணு உன்னை கண்டுபிடிச்சதுன்னா நம்ம 3 பேர் மாட்டிருப்போம்ல.
ஏ, அதான் கெட்டப்ப மாத்தி ஒரு செட்டப்போட வந்தேன்ல.
என்னத்த செட்டப்போட வந்த? நல்ல வேலை கண்டுபிடிக்கல.
வாங்கடி மாப்பிள்ளைகளா வாங்க.
அந்த பொண்ணு காசு கொடுத்தாலும் வேணாங்கிற, கை கொடுத்தாலும் வேணாங்கிற.
டேய், அடுத்தவங்க பொருளை கேட்கறதும் வாங்குறதும் தப்புடா.
அடுத்த துணியை மட்டும் யூஸ் பண்ணலாமா? வாடகை துணி வாங்க வந்து என்னடா சொல்லி வாங்கினீங்க?
என்ன?
12 மணிக்கு திருப்பி தர்றா சொன்னீங்களே, இப்ப மணி என்னடாச்சு? துணிக்கு சொந்தக்கார முகத்துல காரி துப்புறான். கலட்டுங்களா துணியை, கலட்டுங்களா.
கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்காயா? ஒருத்தன் தான் ஒன்ன துப்புறான், நாங்க கலட்டோம்னா ஊரே எங்களை துப்பும்.
ஏன்னா இவனுக்கு ரெண்டு பேருமே ஜட்டி போடல. உள்ள போய் கழட்டி தூக்கி போடுறோம், புடிச்சுக்க.
ஓ, நாத்த முடிச்ச பசங்களா, கலட்டி போடுங்களா.
ஓவரா பேசாத, ஓசிலா கொடுத்த காசு வாங்கி இல்ல.
வந்து சேர்ந்துட்டாங்க வக்கத்த பயலுக. சீக்கிரம் போடியா. அம்மா போடு சீக்கிரம். அம்மா பாரு. அம்மா ஏய், என்னடா பேண்ட் சட்டையங்களா? சட்டையை போடுங்கடா.
இரியா, இந்தா புடிச்சுக்க.
அம்மா போட்டுட்டாங்க.
டேய் என்னடா இது?
எப்படிரா வந்துச்சு
தெரியலையே.
என்ன தெரியல? மேடையில மைக்க பிடிச்ச அந்த பொண்ணுகிட்ட கௌரவமா வேண்டாம்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாம பின்னாடி வாங்கிட்டு வந்துட்டியா?
டேய் இல்லடா,
இல்ல அந்த பொண்ணுக்கே தெரியாம திருடிட்டியா?
மீனாட்சி அம்மா மேல சத்தியமா நான் அப்படி பண்ணலடா.
சரி, அம்மாவா பார்த்து கொடுத்துருக்காங்க, அடுத்த வேலையை பார்ப்போம்.
என்ன வேலை?
அம்மா கொடுத்துச்சோ ஆட்டுக்குட்டி கொடுத்துச்சோ, மார்வாடிய பாப்போம், விப்போம், மூணா பிரிப்போம், சரக்கு அடிப்போம்.
அதுக்கு மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன். ஒழுங்கா அந்த செயினை கொண்டு போய் அந்த பொண்ணுகிட்ட கொடுப்போம்.
இதே 60 வயசு கிழவியா இருந்தா கொண்டா குடுப்பியாடா?
அதானே
அழகான பொண்ணை மட்டும் ஏன்டா அப்படி இறங்கிடுறீங்க?
எதுக்குடா நமக்கு இந்த வம்பு? அடுத்தவங்க பொருள் நமக்கு வேணாம். ஒழுங்கா செயினை கொண்டு போய் கொடுத்துருவோம்டா.
டே கிராம 1000 ரூபாடா, ரொம்ப நல்லவனா இருக்கானே.
என்னடா இவன் வேற. ச்சே.
தங்கத்தை பத்தி தெரியாம இருக்கானே.
சரவணன் வாங்க.
ம் ம்.
வாங்க.
எதுக்காக நம்ம பாக்கெட்ல போட்டா? ம் ம். ஓகே. ம்.
ஏய், என்னடா அவன் நைட்ல கணச்சிக்கிட்டு இருக்கான்?
ஆறு.
எப்பா என்னடாச்சு?
எங்க பெரியம்மா வந்தாங்கடா.
எதுல பாண்டியன் இல்லையா?
கனவுல.
கனவுலையா? ஏன்
என்னாச்சோ ஏதாச்சோன்னே தெரியல. நான் போய் பார்த்துட்டு வந்துட்டா.
சரவணா, ஊருக்கு போறேன்னு சொல்றியே, செலவுக்கெல்லாம் காசு வச்சிருக்கியா?
அது நான் முனியமாட்ட இருந்து சீட்டு பணம்லாம் எடுத்துட்டேன். அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்டா.
அப்படியா? முனியம்மா கிட்ட சீட்டு காசு எடுத்து பெரியம்மா பார்க்க போறியா?
ம்
பெரியம்மா கேட்டேன்னு சொல்லு, அப்படியே ரெண்டு பேரிக்காய் வாங்கி கொடு. நீ ரொம்ப நல்லா வேண்டாம், உன் கனவுல பெரியம்மாலாம் வர்றாங்க, என் கனவுல எங்க அம்மாவே வர மாட்டேங்குது. நைட்ல எதுவும் பஸ் கிடைக்காது, காலையில போலாம்.
ம் ம் ம்.
படுப்பா. ஏய் படுறா. ஏய் படுறான்னா.
எனக்கு 2 தேன் மிட்டாய் வாங்கிட்டு வா.
ஏய் எறும்பு வாயில கூடு கட்டிருண்டா, பேசாம படு.
சார், இந்த லேக் ஓரமா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கதா சொன்னாங்களே, எங்க இருக்கு சார்?
சொல்லுங்க. இந்த லேக்கு பூரா கெஸ்ட் ஹவுஸ் தான். இதுல எந்த கெஸ்ட் ஹவுஸை கேக்குறீங்க?
சரியா தெரியலையே.
தெரியாம எப்படி சார்? பேக்கை தூக்கிட்டு கலர் கலரா ட்ரெஸ்ஸை போட்டு வந்துட்டாங்க. போங்க போங்க.
எக்ஸ்கியூஸ் மீ பிரதர், அட்ரஸ் நான் சொல்றேன் வாங்க.
டேய், நீங்க எங்கடா இங்க?
என்ன நீங்களா? கொடைக்கானல் உங்க பெரியம்மா பார்க்கலான்னு வந்தேன். உனக்கு ஒரு பெரியம்மா இருக்கும் போது எங்களுக்கு ஆளுக்கு ஒரு சின்னமா இருக்க மாட்டாங்களா?
ஏகப்பட்ட கண்ணமாவே இருக்காங்க.
நந்தினியை பார்க்க வந்தேன்னு சொல்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, செயினை கொடுத்துட்டு போலாம் தான் வந்தேன்.
டேய் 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 டேய், நீ செயினை குடுக்க வந்தியா செயினை போட வந்தியான்னு எனக்கு தெரியும்டா. டேய் ஒன்னு கேட்டுக்கடா, எந்த காதலும் நண்பர்களுடைய சப்போர்ட் இல்லாம சக்சஸ் ஆனதா சரித்திரமே கிடையாது.
சரவணா, ஒரு பொண்ணை பார்த்தோன்னா I love you சொல்லிடா.
அது எப்படிடா பார்த்த உடனே I love you சொல்ல முடியும்?
ஏன்டா சொல்ல முடியாது? இப்ப நான் சொல்றேன் பாரேன். Excuse me, I love you.
Yes
Wait wait wait, சொன்னது நான், சொல்ல சொன்னது இவரு.
இடியட்.
சரவணா, உன் காதல் சக்சஸ்ரா.
நீ வேற
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பத்தியா? உடனே நந்தினிக்கு போன போடுறா.
வாடா. ம் ம். அரை மணி நேரமா உள்ள சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
இல்ல, நாம எப்பவுமே மொபைல் போன்ல பேசினாலும் பேசி தானே பேசுறோம்.
அட லூசு பயல, செல்லுலையாடா பேசிக்கிட்டு இருக்க உள்ள நின்னு.
அதை பார்த்து ரொம்ப பேர் கன்ஃபியூஷன். நமக்கு பழக்க தோஷம் இருக்கானுங்க.
போன் பேசிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
அடுத்த பிசி போய் நான் பேசுறேன். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, நாங்க போயிடுவேன். வெயிட் பண்ண.
ஏண்டா நம்ம என்ன வேலை வெட்டி இல்லாம இங்க வந்திருக்கோம்?
ஏன்டா சலிச்சுக்கிற?
பின்ன என்னடா, அவனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, நம்மளுக்கு மீன் மாட்ட மாட்டேங்குது. பாப்பா இந்தப்பா சரவணன் வந்துட்டான்பா.
என்னடா ரொம்ப டயர்டா வர்ற? நந்தினி ஃபோன் பண்ணிட்டியா?
அட அதை ஏன்டா கேக்குற? ஃபோன் பண்ணலான்னு போனா அங்க ஒருத்தன் சிரிச்சே உயிரை வாங்குறான். அதையும் மீறி ஃபோன் பண்ணா not reachable not ரீச்சபிள்னே வருது.
அப்படின்னா அந்த பொண்ணு இந்த ஊர்லயே இல்லைன்னு அர்த்தம். வேற எங்கேயும் ரீச் ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
மச்சான் அங்க பாருடா, இவன் தான் போன் பூத்துல சிரிச்சே என்ன கழுத்து எடுத்தான்டா.
கவலைப்படாத, அவங்க கழுத்தை நம்ம அறுத்துருவோம்.
பின்னாடி பார், அப்பதான் நான் லூசா நண்பனான்னு தெரியும்.
அந்த வேலையை ஒரு போட்டோ எடுக்கலாம்.
டேய் நம்ம ஆளுங்கெல்லாம் வர்றாங்கடா.
மச்சான் இங்க பாருடா.
Hi Saravanan.
Hi.
Hi Sukofi. Hey Mayil.
ஏய் பிக்கப் பண்றா.
ஹாய் சுக்கு காபி மயில். ஐயோ.
ஹாய் நந்தினி.
ஹாய் சரவணன், எப்போ கொடைக்கானலுக்கு வந்தீங்க?
நாங்க எஸ்டர்டே வந்துட்டோம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் முடிச்சிட்டு சும்மா ஃபிஷ் ஹண்டிங்க்கா வந்தோம்.
பை the வே, உங்களை இங்க பார்த்ததுல எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆமா, நாங்க வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்?
சிரிச்சுக்கிட்டே போனாரே அவர்தான் எங்க அங்கிள். அவர் சொல்லிதான் எங்களுக்கு தெரியும்.
இழிச்சுக்கிட்டே போன இழிச்ச வாயன் தான் உங்க அங்கிளா?
அவரு ஏசியன் சாம்பியன், சிரிப்பு போட்டியில முதல் பரிசு வாங்கினவர். இப்ப கின்னஸ் ரெக்கார்டுக்காக பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு.
அப்படியா? அப்ப உங்க மாமாக்கு என்னோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
கண்டிப்பா.
அப்புறம் நந்தினி, உங்க செயின்.
சரவணன், இது நான் உங்களுக்கு கிஃப்டா கொடுத்த செயின். இதை நீங்க திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் இன்னையோட கட்டு. ஓகேயா?
ஏய் சரவணா, இவ்வளவு சொல்றாங்கல்ல, நீனே வச்சுக்கடா. வெயிட்டா இருந்தா நான் வச்சுக்கிறேன்.
ஜோப்புல போடு.
வச்சுக்க.
Thanks. சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஐயோ, என்ன நீங்க இவ்ளோ தூரம் வந்துட்டு அதுக்குள்ள கிளம்புனா எப்படி? அதெல்லாம் முடியாது. எங்களோட 3 நாள் கொடைக்கானல் சுத்தி பார்த்துட்டு போறீங்க.
அதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம்.
கமா, நாளைக்கு நாம எங்க மீட் பண்றோம்?
தொப்பி தூக்கி பாறையில மீட் பண்ணலாம். Okay okay, see you then.
நீங்க மட்டும் ஏன் கொஞ்சம் நீட்டுங்க.
சரவணன், ஆமா எங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் சுக்கு காஃபி மயில்?
ஓ, அவங்களா? அவங்க பேரிகா எஸ்டேட்டுக்கு போயிருக்காங்க.
ஓ ஓகே.
அம்மா, எங்க கூட்டிட்டு போறீங்க? பெரிய பள்ளமா இருக்கு.
இதான் தொப்பி தூக்கி பாறை. நம்ம மனசுல எதையாவது நினைச்சுக்கிட்டு நம்ம தொப்பியை தூக்கி போடணும். நம்ம தொப்பி நமக்கு திருப்பி கிடைச்சதுன்னா நம்ம நினைச்சது நடக்கும்.
இதுலயா தொப்பியை தூக்கி போடணும்? எப்படிங்க திரும்பி வரும்?
உன் மனசுல எதை நினைச்சிட்டு தொப்பிய வீசு. திரும்பி வந்ததுன்னு வச்சுக்கோ, நீ நினைச்சது அப்படியே நடக்கும்.
அப்பா சாமி, இந்த இடத்துக்கு நான் வரல. பேசாம நான் வியூ பார்க்க போறேன். ஆளை விடு.
ஏய்
முதல்ல நீங்க வீசுங்க, பாப்போம் தொப்பி திரும்ப வருதான்னு. சரியா?
ஆ ஓகே.
ஏதாவது நினைச்சுக்கிட்டு வீசுங்க.
சரவணனுக்கும் எனக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் கடைசி வரைக்கும் நீடிக்கணும். ம்.
பரவாயில்ல நந்தினி, இதுக்கே ஃபீல் பண்றீங்க, விடுங்க. ஓகே?
சரி சரவணன், நீங்க ஏதாவது மனசுல நினைச்சுக்கிட்டு வீசுங்க.
ம், ஓகே, வீசுறேன். ம் ம். எஸ், அங்க பாரு, வருது வருது வருது, வந்துருச்சு.
வாவ், வெரி லக்கி.
ஐயோ, சக்சஸ். இந்தாங்க.
எனக்கா?
ஆமா,
நீங்க மனசுல என்ன நினைச்சிட்டு தொப்பிய வீசுனீங்க?
நீங்க என்ன நினைச்சு தொப்பி வீசுனீங்களோ அது கண்டிப்பா நடக்கணும்னு நினைச்சு நான் வீசினேன். கவலைப்படாதீங்க, நீங்க என்ன நினைச்சீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். சரியா?
11 12 முகூர்த்த நாளா இருந்தா நல்லா வசூல் வந்திருக்கேன். லே உக்காட்ட குழம்பு சொல்ல கூடு.
சரி மாமா.
Excuse me.
யா, இவன் தான் நம்ம கிட்ட வட்டிக்கு.
நீயா கண்டுபிடிச்சிருவானோ? இங்க வெஸ்டர்ன் இருக்கா இந்தியன் இருக்கா?
வெஸ்டர்ன் இருக்கு, இந்தியன் இருக்கு. நீங்க?
வெஸ்டர்ன் டாய்லெட் கேட்கும் போதே தெரிய வேணாமா? I am coming from West Indies.
சரி சரி, சட்டை போட்டு பணமா வந்த மாதிரி இருக்கணும்.
குய்ய மக்க குய்ய மக்க குமாக்கோ குய்ய மக்க.
25,000 பணம் சாதாரணமா சம்பாரிச்ச காசு இல்ல. 25,000 பேர் இங்க வந்து போன காசு.
ஆமா ஆமா,
வட்டி போய் ஒழுங்கா வரலன்னு வச்சுக்க, ஜட்டி கட்டு கூட தயங்க மாட்டான் அந்த கக்கூஸ் கலியன்.
ட்ரௌசர்.
டவுசரையும் தான் அவன மாதிரி இருக்கே.
ஏய் மா சோங் மக்க பி my வாய் ஏ பி சி டி பாப்பா டாடி கூ.
எக்ஸ்கியூஸ் மீ ஐயா, நான் கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
கேளு.
நீங்க திண்டுக்கல் கூலி ஆர்வம் தானே?
வாட் கூலி? You telling me கூலி? என்ன பார்த்து கூலின்னு சொன்ன உனக்கு எதுக்குடா பாலி? யார பார்த்து கூலின்னு சொன்ன? No, I know commissioner, I know inspector, I know corporation engineer. அவருக்கு போன் பண்ணி ஒரு ஃபாரினர் இன்சல்ட் பண்ணிட்டா சார், அவருடைய லைசென்ஸை கேன்சல் பண்ணுங்க, ரோட்ல நிப்பாட்டுங்க. ஹலோ.
ஐயா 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 ஐயா, லைசன்ஸ் க்ளோஸ் பண்ணிடுறாங்க ஐயா. உங்களை மாதிரியே இருக்க திண்டுக்கல்ல கூலி பையன் 25,000 பணத்தை என்கிட்ட வட்டிக்கு வாங்கிட்டு என்னை ஏமாத்திட்டாயா. அந்த ஆத்தத்துல உங்களை பார்த்து கேட்டையா.
Oh
ஐயா, இந்த கக்கூஸ் லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா இந்த கக்கூச கழுவிதாயா என் பொண்டாட்டி பிள்ளை வகுத்தே கழுவிட்டுக்கு.
okay okay
ஐயா என்ன மன்னிச்சிருக்கியா? நான் தெரியாம கேட்டையா, என்ன மன்னிச்சிருக்கியா ஐயா?
okay okay, I leave it leave it leave. You see, அந்த கூலி இந்த மாதிரி தாடி வச்சிருக்கானா?
இல்லையா?
வச்சிருக்க மாட்டான். ஓகே, உலகத்துல ஒரே மாதிரி 7 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளு நினைச்சு நீ கன்ஃபியூஸ் ஆயிட்ட. இந்த மாதிரி மிஸ்டேக் எல்லாம் இனிமே பண்ணியன்னா லைஃபுக்கு டேஞ்சர். Okay, take care. ஒரு இந்தியன்ங்கறனால உன்னை மன்னிச்சு விடுறேன்.
All the best sir.
Okay, I love you India.
Thank you, thank you.
ஏய் டேய், உன்ன மாதிரி வேணா உலகத்துல 7 பேர் இருக்கலாம்டா. ஆனா உன்கிட்ட இருந்து வர அந்த பேட் சுமல் வேற யார் உடம்புலயும் இருக்காதுடா. இருடி, என்னைய ஏமாத்திட்டு போற. இரு, உன்னை எப்படி பிடிக்கிறேன் பாரு. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவா இந்த கக்கூஸ் களியனை. அறுமுகம், போ, போ, அவன அவன அவன.
என்னையா கூப்பிட்ட?
அறுமுகம்,
காசு வாங்கிட்டு எத்தனை பேர்ட்ட கம்பி நீட்டி இருப்பேன். நானா திரும்புவேன்?
அறுமுகம், இவன் திருப்புறா? ஐயா,
நானும் அப்ப இருந்தே பாக்குறேன், ஹார்மோனியம் பேர சொல்லி கூப்பிடுறேன். நானான்னு கேட்டா அவன் சொல்றேன். என்னென்ன லூசு பையன் நினைச்சியா?
ஐயோ, ஓம் பேர் ஆறுமுகம் தானா?
போட்டன ராஸ்கல்.
ஏண்டா ஆறுமுகம்னா அவனை தவிர மத்த எல்லா ஆறுமுகமும் திரும்புறீங்களேடா.
யோ, என்ன அது பாட்டில திறந்து வச்சியா தண்ணி ஊத்துது?
அது வேற ஒண்ணும் இல்ல தம்பி, குடும்பத்தோட ராமேஸ்வரம் போயிருந்தேன்.
சரி.
அங்க இருந்து ஒரு பாட்டில் தீர்த்தம் கொண்டு வந்தேன். அதை மூட்டைக்குள்ள வச்சிருக்கேன், அது கொட்டி இருக்கும், வேற ஒண்ணும் இல்ல.
ஐயோ, இரியா இரியா, ரயில் ஏறி போனாலும் கிடைக்காத ராமேஸ்வரம் தீர்த்தம் ரயில்வே ஸ்டேஷன்ல எனக்கு கிடைச்சிருக்குது. இன்னையோட என் பாவமெல்லாம் கழிஞ்சிருச்சுயா. விடுவனா? ராம் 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 ராம், கொடுத்து வச்சிருக்கணியா, கொடுத்து வச்சிருக்கணும். வா, ராம் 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 ராம்.
இங்கதான்ப்பா, இங்கதான். வை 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 வை.
புடி புடி, மெதுவா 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 மெதுவாயா. அப்பாடா. யோ, தேடுனாலும் கிடைக்காத ராமேஸ்வரம் தீர்த்தம் யா. இன்னொரு வாட்டி தொட்டு கும்பிட்டுக்கிறேன். ராம் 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 ராம். என்னய்யா அது?
நைனா, எவ்வளவு நேரம் மூட்டைக்குள்ள இருக்கிறது? டிடிஆர் போனோனே அவுத்து விடுறேன்னு சொன்னல.
டேய், என்னடா அது?
தம்பி, டிக்கெட்டுக்காக சின்னதா ஒரு சீட்டிங் தம்பி.
சீட்டிங் பண்றியா? அப்போ நான் ராமேஸ்வர தீர்த்தம் நினைச்சு குடிச்சது.
அங்கிள், நான் உச்சா போனேன் அங்கிள்.
உச்சாவா? அட கரும்பு புடிச்சோட காவாக்கி போடுறத. என்னென்ன பித்தலாட்டம் பண்றாங்க பாரு. நல்ல வேலை எவனும் பார்க்கல. சின்ன பையன்ல சால்ட் ஓவரா இருக்கு.
அண்ணே, சின்ன பையன் மூத்திரம் ஒண்ணும் பண்ணாத விடுண்ணே.
பாத்துட்டியா?
ஆறுமுகம், ஆறுமுகம், தீர்த்தம் நினைச்சு சின்ன பையனோட மூத்திரத்தை குடிச்சிட்டியாமே, ரேடியோல சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ரேடியோலயா?
மூத்திரத்தை குடிச்சிருக்கியாப்பா? குடிக்கிறதுக்கு வேற ஒண்ணுமே கிடைக்கலையா?
தலைப்புச் செய்தி, போர்ட்டர் ஆறுமுகம் தீர்த்தம் என்று சின்ன பையன் மூத்திரத்தை குடித்தார்.
இந்தியா தகவல் தொழில்நுட்பத்துல முன்னேறிக்குங்கிற சந்தோஷமான விஷயம். அதுக்காக இப்படியா? இப்ப தரடா நடந்துச்சு, அதுக்குள்ள ரேடியோங்கிறீங்க, நியூஸ்ங்கிறீங்க.
ஏண்டா டேய் காத்தவராயா?